வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முக்கியமாக முதலாவதாக இன்றைய விசேஷத்தை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது இன்றைய விசேஷம் என்னவென்றால் திருவாடிப்பூரம். அதாவது அம்பாள் எல்லாருக்குமே அதாவது விவாகமான பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரன், லக்ஷ்மி நாராயணர், வாக்தேவி சமேத பரபிரம்மா, மகா அதாவது பார்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி மற்றும் ஆண்டாள் நாச்சியாருக்கு விசேஷமாக வளைகாப்பானது நடைபெறும். இந்த வளைகாப்பு வந்து நமது சேனலில் வந்து திருவாடிப்பூரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பதிவானது பதிவிட்டு இருக்கின்றோம். அனைவரும் அதை சென்று பார்த்து கொண்டு அதன் பிரகாரம் நடத்தி கொள்ளுங்கள். இதனால் என்ன பலன் ஆடிப்பூரம் அப்படின்னாக்க, எல்லாரும் வந்து அம்பாளுக்கு வளையல் வாங்கி கொடுங்கோ. உங்கள் குடும்பத்தில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ விவாகமாகி திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திரபாக்கியம், சத்சந்தான பாக்கியம், அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அந்த வளையலை வாங்கிட்டு வந்து தங்களுடைய கைகளில் அணிந்து கொண்டீர்களே ஆனால் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உங்களுக்கும் உடனடியாக வளைகாப்பானது கண்டிப்பாக நடக்கும்.
அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே, ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி முப்பத்தி ஒம்பது நாழிகை இருபத்தி மூன்று வினாடி, அதாவது இரவு ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சௌராதிமானக்காரர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசை ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு பிறந்த சாந்திரமானக்காரர்களாக இருக்கக்கூடிய அன்பு இதயங்கள் அனைவருக்கும் சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. அதாவது சௌராதிமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே மனித பிறவிகளாக பிறந்தவர்கள், அதாவது சாந்திரமானக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள், உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதாவது இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதியானது.
ஆனால் அதே சமயம் நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் நாம் செய்தாலும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படி மீறி செய்தீர்களேயானால் கண்டிப்பாக பித்திருக்கள் உங்களது முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக வரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதிதான். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரபல்குனிய நட்சத்திரம். பூர நட்சத்திரம் முப்பத்தி ஏழு நாழிகை இருபத்தி ஆறு வினாடி, அதாவது இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனிய நட்சத்திரம். அதாவது இந்த பூலோகம் முழுவதுமே ஆடி மாதத்தில் பூரபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மனிதர்கள், அனைத்து என்னுடைய அன்பு இதயங்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதரும், அதாவது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் அவர்களது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் திருவாடிப்பூரம். அனைத்து தம்பதிகளாக இருக்கக்கூடிய அனைத்து பெண் தெய்வங்கள் அனைவருக்குமே இன்றைய தினம் வளைகாப்பு. சொர்ண கௌரி விரதம். திருப்பாவேரி புலியூ புலியூர் ஸ்ரீ பெரியநாயகி அம்பாளுக்கு ஆடிப்பூரம் விசேஷமாக நடைபெறும். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது.
சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை அன்று அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஓரு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.